இந்த செல்வநாயகி அபியையும் அதே மாதிரி நம்ம தேவி ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக தான் இதுக்கு முன்னாடி அவ்வளோ பிளான் பண்ணி நம்ம தேவி செத்துட்டாங்கன்னு சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அபியை தன்னோட கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்யா போட்ட பிளானில் தேவியை இங்கே வர வச்சு தேவி தான் இந்த வீட்டு மருமக அப்படிங்கிற மாதிரி செல்வநாயகி வாயாலேயே சொல்ல வைக்கிறாங்க. இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு விஷயத்த இவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அதுவும் செல்வநாயகி அவங்க வாயாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பணக்கார வீட்டு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களுக்கு பிளானு. ஆனால் சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நலன் சாரோட பொண்ணு அப்படிங்கிற இருக்கிறதுனால, அதாவது ரெண்டாவது மருமக தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொத்து வச்சுருக்காளே, அதனால் சத்யா சொல்கிறபடி கேட்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி தேவியை வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சு இப்போது தேவியை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அபி கூட சேர்த்து வைக்கிறாங்க. அபி தேவி ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சு இந்த செல்வநாயகியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. இது உண்மையிலேயே இந்த செல்வநாயகிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் சும்மா விட போகிறது கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.